ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வளர்ப்பு பிராணியில் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நாய்கள். இந்த நாய்கள் பார்த்திங்கன்னா நிறைய ரகம் இருக்குது. நம்மளுக்கிட்ட பார்த்திங்கன்னா சிப்பிப்பாறை இருக்குது. இந்த சிப்பிப்பாறை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா நெருக்கமாக, நம்மளுக்கு நல்லா சப்போர்ட்டாக நம்ம கூட நம்ம ஈஸியாக பழகுறதுன்னு பார்த்திங்கன்னா நல்லா சிப்பிப்பாறை தான். இந்த நாய் பார்த்திங்கன்னா இப்போது நம்மளுக்கிட்ட இருக்கிறதுனா இப்போ எதுனா ரெண்டு நாய்கள் இருக்குது. ரெண்டு நாயுமே நல்லா சருப்பான, நல்லா சுறுசுறுப்பான, நல்லா வேட்டைக்கார நாய்ங்க. இந்த நாய் பார்த்திங்கன்னா பிளாக் ஆகிறது பார்த்திங்கன்னா கடுவு நாய். இந்த நாய் பார்த்திங்கன்னா 5 மாதம் தான் ஆகுது, நம்ம இளங்குட்டி. இந்த நாய் பார்க்குறதுக்கு நல்லா ஷார்ப்பாக, நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடுறதாகட்டும், வேட்டை பிடிக்கிறதாகட்டும், நல்லா ஷார்ப்பாக சுறுசுறுப்பாக இருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா இந்த நாய் தான். வெள்ளை கலர் நாய் பார்த்திங்கன்னா பெண் நாய். அது பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆக போகுது. அதுவுமே நல்லா சுறுசுறுப்பாக தான் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் சின்ன நாய், அது கொஞ்சம் பெரிய நாய். ரெண்டுமே ஈக்குவல் தான். பார்க்குறதுக்கு நல்லா ரெண்டுமே சூட்டி போகிற நாய்ங்க தான். வேட்டையும் அவ்வளோ தான், பயங்கர நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்குது. நம்ம தோட்டத்தை ஆகட்டும், நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஆகட்டும், யார் வந்தாலுமே கொஞ்சம் யோசனை பண்ணி தான் வருவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு பயங்கரமாக உழைக்கிறதாகட்டும், சவுண்டு போடுறதாகட்டும், அவங்களுக்கு சுறுசுறுப்பாக பயங்கரமாக இருக்குது. இந்த நாய்ங்களை வளர்த்துறது நம்மளுக்கு வந்து பயங்கரம் கஷ்டம் எதுவும் இல்லை. சர்வ நாய் சர்வசாதாரணமாக நம்ம நாட்டு நாய் வளர்த்துற மாதிரியே எதுவுமே அவ்வளோதான். பயங்கர செலவு எதுவுமே கிடையாது. சிம்பிளான முறையில் நல்லா ஈஸியான வளர்த்தலாம். வாரத்துக்கு ஒரு டைம் சிக்கனோ மட்டனோ போட்டால் போதும். மிக்க டைம் நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை கொடுத்தாவே போதும். நல்லா ஈஸியாக எடுத்து சாப்பிட்டு நல்லா நம்ம கூட நல்லா சர்வசாரமாக பழகிக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சிப்பிப்பாறை நாய் பேர். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள்.